தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரண்டாம் கட்ட கல்வி விருது விழா சென்னை திருவான்மியூரில் நடைபெற்று வருகிறது. நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைகிறார். வீரகுமார், சொல்லுங்க, தமிழக வெற்றிக் கழகம் குறித்து கல்வி விருது விழா இன்னைக்கு சென்னை திருவான்மியூரில் நடைபெற்று வருது. எத்தனை பேர் அங்க வந்திருக்காங்க? மக்கள்லாம் எவ்வளவு ஆரவாரமா இருக்காங்க? விஜய் பார்த்த உடனே கூடுதல் விவரங்களை வழங்குங்க.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கல்வி விருது வழங்கும் விழாவினுடைய இரண்டாம் கட்ட விருது விழாவிற்கு தற்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் தற்போது அந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய ராமச்சந்திரா கன்வென்ஷன் அந்த மேடைக்கு வந்திருக்கிறார். குறிப்பாக இன்று ஏற்கனவே ஜூ ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி முதற்கட்டமாக எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருபத்தி ஓரு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு விருதானது வழங்கப்பட்டது. அதாவது தமிழக கல்வியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இன்று இரண்டாம் கட்ட விருது விழாவானது நடைபெற இருக்கிறது. இந்த விருதில் எழுநூத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஆஹ் செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பத்தொன்பது மாவட்டங்கள், அதாவது புதுச்சேரி, காரைக்கால் சேர்த்து மொத்தம் பத்தொன்பது மாவட்டங்களினுடைய மாணவர்களுக்கு இன்று கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு இன்று இரண்டாம் கட்ட விருது விழாவானது வழங்க இருக்கிறது. குறிப்பாக முதல் மூன்று மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு சான்றிதழ்களும் விருதுகளும் வழங்கி அதனை தொடர்ந்து அதே போலவே அந்த மாணவர்களுக்கு முதல் இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு மோதிரமும் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அன்றைய தினம் போலவே காலையிலிருந்தே மாணவர்களுக்கு தேவையான அனைத்து பணிகளும் சிறப்பாக செய்யப்பட்டது. தற்போது விஜய் இந்த மேடைக்கு வந்திருக்கிறார். அவர் காரை விட்டு இறங்கியவுடன் பிரம்மாண்ட வரவேற்பானது விஜய்க்கு ரசிகர்களின் மத்தியில் எழுப்பப்பட்டது. அந்த தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் மிக பிரம்மாண்டமான அவருக்கு வரவேற்பினை அளித்திருந்தார்கள். அதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு அவர் உள்ளே வந்தவுடன் அவருடைய ரசிகர்கள் தலைவா தலைவா என முழக்கமிட்டு அவருக்கு அவருடைய உருவப்படம், அவருடைய முழு உருவப்படத்தை அடங்கிய படத்தை அவருக்கு பரிசாக வழங்கினார். அவர் தொடர்ச்சியாக மக்களை நெருங்கி, தொண்டர்களையும் ரசிகர்களையும் நெருங்கி வணக்கத்தை வைத்தபடியே உள்ளே வந்து அந்த உருவப்படத்தை, புகைப்படத்தை வாங்கி தன்னுடைய உதவியாளரிடம் கொடுத்துவிட்டு அப்படியே அந்த மேடைக்கு சென்று கொண்டிருக்கிறார். மேடையில் இப்போது மிகப்பெரிய பிரம்மாண்ட வரவேற்பானது அவருக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஏற்கனவே அவர் போன முறை மாணவர்களோடு அமர்ந்திருந்தார். அதே போலவே இந்த முறையும் அவர் மாணவர்களோடு தான் அமர்ந்திருப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் சென்னையை சுற்றி சென்னையில் நடைபெறுவதால் சென்னையில் உள்ள மாவட்ட மாணவர்களும் இங்கு கலந்து கொள்ள இருப்பதால் சென்ற முறையை விட இந்த முறை பிரம்மாண்டமான கூட்டமானது இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த விழாவில் விஜய் ரசிகர்களுக்கு ஆஹ் விருதினை வழங்க உள்ளார். தற்போது கீழே உள்ள மாணவர்களோடு பேசி வருகிறார். என்னென்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் நடந்தது, எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறீர்கள் என அரசு பள்ளி மாணவர்களோடு பேசி தற்போது மாணவர்களுக்கு மத்தியிலேயே விஜய் அமர்ந்து உரையாடி வரக்கூடியதை பார்க்க முடிகிறது.
வீரகுமார், இன்னைக்கு வந்து இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்று வருது. முதல் கட்டம் வந்து முடிந்த நிலையில் இன்னைக்கு இரண்டாம் கட்ட கல்வி விருது விழா நடைபெற்று வருது. எத்தனை மாணவ மாணவிகள் வருகை தந்திருக்கிறாங்க? மாணவர்கள் எத்தனை பேருக்கு இன்னைக்கு விருது? மாணவிகள் எத்தனை பேருக்கு இன்னைக்கு விருது?
மாணவ மாணவிகள் ஒட்டுமொத்தமாக சென்னை உட்பட பத்தொன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த எழுநூத்தி இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு விருதானது வழங்கப்படுகிறது. குறிப்பாக ஏற்கனவே நடந்த அந்த ஜூன் இருபத்தி எட்டு நடந்த விழா மேடையில் விஜய் பேசியிருந்த நிலையில் மாணவர்களுக்கு மத்தியில் போதைப் பொருள் குறித்தும், அதாவது தமிழகத்திற்கு நல்ல தலைவர்கள் தேவை என அரசியலை உட்கொண்டு பேசியிருந்த நிலையில் தற்போது இந்த முறையும் பேசவில்லை என ஒரு அறிவிப்பானது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இருந்து வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த முறையும் மாணவர்களுக்கு மத்தியில் விஜய் தன்னுடைய உரையினை ஆற்ற இருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக விஜய் போன முறை பேசியிருந்த அந்த வார்த்தைகளிடையே தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களிடையே பெரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தது. குறிப்பாக தமிழகத்திற்கு நல்ல தலைவர்கள் தேவை அதே போல என தெரிவித்திருந்த நிலையில் பல கட்சியினுடைய தலைவர்களும் தமிழ்நாட்டின் நல்ல தலைவர்கள் இல்லையா, எவ்வாறு இவர் இப்படி கூறலாம் என பல்வேறு மாற்று கருத்துக்களை விஜய்க்கு எதிராக வைத்து வந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றும் மாணவர்களுக்கு மத்தியில் விஜய் உரையாற்ற போகிறார் என தெரிய கூறப்படுகிறது. இந்த உரையிலும் அதாவது அரசியல் கட்சி தொடங்கி இரண்டாவது முறையாக நடைபெறக்கூடிய இந்த விருது வழங்கும் விழாவில் மாணவர்களுக்கு மத்தியில் இவர் உரையாற்றப் போகிறார் என்பது மிகப்பெரிய அதிர் எதிர்பார்ப்பை பெற்றிருக்கிறது. குறிப்பாக சென்ற முறை அரசியல் கலந்து மாணவர்களோடு பல தகவல்களை கூறிவிட்டு, குறிப்பாக தமிழகத்தில் போதை அதிகரித்திருப்பதாகவும் இளைஞர்கள் போதையை நோக்கி செல்ல வேண்டாம் எனவும் பல வாக்கியங்களை இளைஞர்களுக்கு அறிவுரையாகவும் கூறியிருந்தார். அதே போலவே இன்று கலந்திருக்கக்கூடிய எழுநூத்தி இருபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கும் போதை தொடர்பாகவும் அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட வாசகங்களை முன்வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசியல் கட்சியாக வலுவெடுத்த பின்னர் நடைபெறும் இரண்டாவது இந்த கூட்டம் என்பதால் இந்த கூட்டத்திலும் அவர் மாணவர்களுக்கு அரசியலை ஆஹ் கொண்டு செல்லவில்லை என்றாலும் அரசியல் சம்பந்தமான சொற்பொழிவுகளை ஆற்ற வாய்ப்பு இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சங்கீதா.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சென்னை திருவான்மியூரில் நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட கல்வி விருது விழாவில் நடிகர் விஜய் பங்கேற்றிருக்கிறார். அது குறித்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.